اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين.
ஆமீன்.
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
ஆமீன்.
اللهم يا أول الأولين.
ஆமீன்.
يا آخر الآخرين.
ஆமீன்.
يا ذا القوة المتين.
ஆமீன்.
برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
اللهم أجرنا من النار.
ஆமீன்.
اللهم أجرنا من النار.
ஆமீன்.
اللهم أجرنا من النار.
ஆமீன்.
ربي زدني علما.
ஆமீன்.
ربي زدني علما.
ஆமீன்.
ربي زدني علما.
ஆமீன்.
وارزقنا فهما.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரப்பே, நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் கை செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கால் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையாக மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இன்று செய்த பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இரவு செய்ய இருக்கின்ற பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், மன்னிக்கக்கூடியவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லை யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை அனைத்தும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உலகத்தில் முஸ்லீமாக முக்மீனாக யார் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் செய்த பாவத்தை அனைத்தும் மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரப்பே, எங்களுக்கு நரகத்தில் போட்டு விடாதே யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, எங்களை நரகத்தில் போட்டு விடாதே யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, எங்கள் எங்களை சுவனத்திற்கு செல் செ- எங்களுக்கு சுவனத்தில் அனுப்பிவிடு யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, நாங்கள் நரக நெருப்பை தாங்க மாட்டோம் யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, இந்த பிஞ்சு உடம்பு நரக நெருப்பை தாங்காது யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, அந்த நரக நெருப்பை குதிக்குமே, அந்த நரக நெருப்பிலே பாவிகளை நீ போடுவாயே, பாவிகள் எல்லாம் ஐயோ ஓ கை சேதமே என்று கத்துவார்களே.
ஆமீன்.
யா ரப்பே, அந்த வலியை எங்களுக்கு தந்து விடாதே யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, அதற்கு பதிலாக சுவனத்தை எங்களுக்கு தந்து விடு யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, சுவனத்தில் நாங்கள் அனைத்தும் அனைத்து அனைத்து சுகத்தையும் நாங்கள் பெற வேண்டும் யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, எங்கள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்க வேண்டும் யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, அவர்கள் கூட நாங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு உதவி அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு சக்தியை மீறி எங்களுக்கு என்னுடைய சக்தியை மீறி நீ எனக்கு சுமையை கொடுத்து விடாதே யா ரப்பே.
ஆமீன்.
யா ரப்பே, எங்களுடைய சக்தியை மீறி நீ எங்களுக்கு சோதனையை கொடுத்து விடாதே யா ரப்பே. யா ரப்பே, உங்களோட உன்னுடைய சோதனை தேவைதான் ரப்பே, இருந்தாலும் எங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு உன்னுடைய சோதனையை கொடு யா ரப்பே.
யா ரப்பே, சோதனை அதிகமாக கொடுத்துடாதே யா ரப்பே. யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, நாங்கள் சுவாசிக்கும் காற்றும் உந்துதான் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உனக்கு அதிகமாக ஷுக்குர் செய்யக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரப்பே, உனக்கு அதிகமாக ஷுக்குர் செய்ய வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, உனக்கு அதிகமாக ஷுக்குர் செய்ய வேண்டும் யா ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்கு நன்றி கடன் பட்டு இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எவ்வளவுதான் தொழுதாலும், எவ்வளவுதான் இஸ்திக்ஃபார் செய்தாலும், எவ்வளவுதான் உண்மை உன்னுடைய புகழை புகழ்ந்தாலும், எவ்வளவுதான் திக்ர் ஓதினாலும் நீ செய்த நீ செய்த அந்த நன்மைக்கு எங்களுக்கு ஈடாகாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரப்பே, அதற்கு பதிலாவது எங்களை தொழுவ வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அதிகமாக தொழுவ வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஃபர்லான தொழுகையை ஒரு தொழுவை கூட விட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து தொழுவையும் தொழுவ வேண்டும் யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், வித்ருவாஜி போன்ற தொழுவையும் தொழுவ வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், வித்ருவாஜி போன்ற தொழுவையை தொழுதுவிட்டு அடுத்தது வா வா வாஜிபான தொழுவைகள், நஃபீலான தொழுவைகள் அனைத்தும் தொழுவ வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை அதிகமாக தொழுவையில் சிந்தனையை திருப்பி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை துவா கே அதிகமாக துவா கேட்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், துவாவை அதிகமாக கேட்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கெட்ட சிந்தனையை எல்லாம் நீக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கெட்ட சி கெட்ட சிந்தனை வரவே கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல சிந்தனையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மனதை தூய்மையாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கல்வை விசாலமாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கள் கல்வை சுத்தமாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கல்வியில் எந்த ஒரு எந்த ஒரு கெட்ட விஷயமும் இருக்கக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் இருந்தால் அதை நீக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, இங்கே ரிசல்ட் வர இருக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், டென்த்து லெவல் டுவெல்த்து ரிசல்ட் வர இருக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதில் அத்தாயில் இருக்கும் அனைவரும் பாஸ் ஆகிவிட வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒருவரும் ஃபெயில் ஆகிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், முக்கியமாக இந்த முக்கியமாக இந்த கேம்பஸில் ஃபெயிலாகவே கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புதுவாயில் கேம்பஸில் ஃபெயிலாகவே கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு மாணவர்களும் ஃபெயில் ஆகக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், டென்த்துக்கு பத்தாம் தேதி வர இருக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரும் நாங்கள் ஃபெயில் ஆகிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரப்பே, யா ரஹ்மானே, எங்கள் பெற்றோர்கள் கஷ்டப்படுகின்றார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் கஷ்டத்தை பொருட்டாவது எங்கள் எங்களை டென்த்திலும் லெவல்த்திலும் பாஸ் ஆக்கிடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் கஷ்டம் படுகின்றார்கள் யா ரஹ்மானே, எங்களுக்காக கஷ்டப்படுகின்றார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் கஷ்டத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுடன் அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் நேரத்தை வீண் கழிக்க வேண்டும் யா ரஹ்மானே. எங்கள் பெற்றோர் எங்கள் பெற்றோர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. சந்தோஷமாக இருக்க வேண்டும் யா ரஹ்மானே.
யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, எங்களுக்கு கெட்ட புத்தி இருந்தால் அந்த புத்தியை திருத்தி நல்ல புத்தியாக ஆக்கிவிடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு சோதனையை எங்கள் உடம்பு ஏற் ஏற்கும் சோதனையை மட்டும் கொடு யா ரஹ்மானே, ஏற்காத சோதனையை கொடுக்காதே யா ரஹ்மானே. எங்களுக்கு சத் எங்கள் சக்திக்கு ஏற்ற சோதனையை கொடு யா ரஹ்மானே, எங்கள் சக்தி ஏற்காத சோதனையை கொடுக்காதே யா ரஹ்மானே. யா ரப்பே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, எங்களை அதிகமாக துவாவிலோ இபாதிலோ அதிகமாக எங்களை முற்படுத்து யா ரப்பே. யா ரப்பே, நாங்கள் குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அதை சரளமாக ஓத வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் குர்ஆனை தஜ்வீத் மஹ்ரஜுடன் ஓத வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஹிஃப்ஸு பண்ண வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, நாங்கள் ஹிஃப்ஸு முடிக்க வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, தரவான ஒரு ஆப்சாவாக வர வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, பட்டம் வாங்க வேண்டும் யா ரப்பே. யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் ஹிஃப்ஸு பண்ணி அந்த முழு குர்ஆனை உன்னுடைய குர்ஆனை நாங்கள் முடிக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உன்னுடைய குர்ஆனை நாங்கள் கல்வியில் வைக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அதை சரளமாக ஓத வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, ஒரு தப்பு கூட வராமல் நாங்கள் ஓத வேண்டும் யா ரஹ்மானே. தஜ்வீத் மஹ்ரஜ் கரெக்டாக நாங்கள் ஓத வேண்டும் யா ரஹ்மானே. யா ரப்பே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, எங்களுக்கு இங்கிலீஷு இங்கிலீஷ் பேசக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரப்பே, இங்கிலீஷில் நாங்கள் டாப்பாக வர வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அரபியில் டாப்பாக வர வேண்டும் யா ரப்பே. அரபி பேசக்கூடிய பாக்கியத்தை தா யா ரப்பே. யா ரப்பே, அழ அரபி அழகாக பேச வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, திணறாமல் திக்காமல் பேச வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, இங்கிலீஷும் திணறாமல் திக்காமல் பேச வேண்டும் யா ரப்பே. யா ரப்பே, அந்த பாக்கியத்தை கொடு யா ரப்பே. யா ரப்பே, உன்னை விட்டால் கொடுக்கக்கூடியவன் வேறு யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, யா ரஹ்மானே, எங்கள் ரிசுக்கில் பர்க்கத் செய் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் ரிசுக்கில் நீ மிக மிக அதிகமாக பர்க்கத் செய் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் தேவை எங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் உஸ்தாது கை கை கால் சலாமத்தி கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத் எங்களுக்காக உழைக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் உழைப்பின் பொருட்டாலாவது எங்களை பாஸ் ஆக்கி வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங் எங்கள் உஸ்தாதுக்கு கை கால் சலாமத்தையும் நீண்ட ஆயுளும் கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதோட தந்தைக்கு அவர்களோட ஹபர் அவர்களோட ஹபர் வந்து பூஞ்சோலையாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய சோனத்தில் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சோனத்தில் இருக்கும் எல்லா அனுபவமும் அனுபவிக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எப்பொழுதும் எப்பொழுதும் நல்லா இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதை எங்களுக்கு எங்களுடைய உஸ்தாதோட ஆஜத்தான நியத்தை எல்லாம் கபூல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பூமியிலிருந்து வரும் ஃபித்னா விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வானத்திலிருந்து வரும் ஃபித்னாவை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நயவஞ்சகர்களிடமிருந்து எங்களை தூர வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கெட்ட செயல் செய்வர்களிலிருந்து எங்களை தூர வைத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கெட்ட செயலுக்கு அடிக்டாக இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் சீர்திருத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் முழுங்கி இருக்கின்றார்களோ அதெல்லாம் திரு சீர்திருத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை நல்ல நல்ல வழிக்கு வரக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரஹ்மானே. நீதான் ரஹ்மானே தரக்கூடியவன் யா அல்லாஹ். உன்னிடமே கேட்கின்றோம் யா ரஹ்மானே. ஒரு குழந்தை எப்படி ஒரு தாயிடம் கேட்குமோ, ஒரு குழந்தை எப்படி ஒரு தாயிடம் கேட்டு அழுது அடம் பிடிக்குமோ, அதே போன்று நாங்கள் கேட்கின்றோம் யா ரப்பே. எங்களுக்கு தந்துவிடு யா ரப்பே. யா ரப்பே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பே. யா ரப்பே, நீதான் ரப்பே ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் யா ரப்பே. நீ ரஸாக்காக இருக்கின்ற யா ரப்பே. யா ரப்பே, நீ கஃபூராக இருக்கின்ற யா ரப்பே. யா ரப்பே, நீ ரஹ்மானாக இருக்கின்ற யா ரப்பே. யா ரப்பே, நீ ரஹீமாக இருக்கின்ற யா ரப்பே. யா ரப்பே, நாங்கள் கேட்கக்கூடிய துவா அனைத்தும் கபூல் செய்து விடு யா ரப்பே. யா ரப்பே, திடீர் மௌத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா ரப்பே. யா ரப்பே, திடீர் மௌத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா ரப்பே. யா ரப்பே, ஆக்சிடென்ட் போன்ற விபத்து போன்ற அதிலெல்லாம் நாங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டும், சிக்கிக்கொள்ளக்கூடாது யா ரப்பே. யா ரப்பே, இதே போன்று எங்களுக்கு கெட்ட சிந்தனை வரக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், தூக்கு மாற்ற போன்ற அவர்களெல்லாம் கெட்ட சிந்தனை வரக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களிடமிருந்து எங்களை விலக்கி வைத்து விட்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், விஷ ஜந்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தேள் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் இருந்து விஷ ஜந்துக்களிடம் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, அந்த விஷ ஜந்துக்கள் எல்லாம் எங்களிடம் வரக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதே போன்று செய்து விடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் சொல்வதெல்லாம் நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட துவாவை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ பார்த்து மகிழக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களிடையே பேசக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு முசாஃபா செய்து அவர்கள் கையை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களிடம் நீண்ட நேரம் பேசக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படியே எங்கள் ரூஹை பிரித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அஜு அஞ்சு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அஜ் உம்ரா காபாவில் சங்கிலியை பிடித்து நாங்கள் அழுவ வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவில் வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிகமாக அழுவ வேண்டும் யா அல்லாஹ். அப்படியே எங்கள் ரூஹ் பிரிய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிமார்கள் பொருட்டால், சஹாதாக்கள் பொருட்டால், சாலிஹீன்கள் பொருட்டால் இந்த இந்த துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நான் என்னென்ன துவா கேட்க இருந்தனோ, கேட்க மறந்தனோ, கே கேட்டனோ அனைத்து துவாவைத்தையும் கபூல் செய்ய அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா சல்லம் அலா ஹைரி ஹல்கி சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா.